அன்பே தெய்வம். நண்பர்களே, வீட்டிலிருந்து குறைந்த நேரத்தில் ஒரு வைத்தியம் கற்றுக்கணும்னா அது ஃப்ளவர் மெடிசன் அப்படிங்கிற மலர் மருந்துகள்.
உங்கள் எல்லாரையுமே மகிழ்ச்சியாக, ஆரோக்கியமாக, வாழ்க்கையில் ஒற்றுமையாக வாழ்கிறதுக்கு ஒரு அற்புதமான கலையை வந்து கற்றுக் கொடுக்கறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். எல்லாரும் இதுக்கு வந்து மலர் மருத்துவம் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. இந்த மலர் மருத்துவம் அப்படிங்கும்போது நிறைய மக்களுடைய ஒரு தவறான புரிதல் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, மருத்துவம் அப்படிங்கிறது நம்மளுடைய உடல்நல குறைபாட்டுக்கு நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு அறிவு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இல்லை. இந்த மலர் மருத்துவம் அப்படிங்கிறது ஒரு மனிதன் அவரை தன்னைத்தானே தன்னுடன் உள்ள அந்த எதிர்மறை எண்ணங்களை கண்டறிந்து அதிலிருந்து வெளியே வர்றதுக்கு இந்த மலர் மருத்துவத்தை பயன்படுத்தி எப்போவுமே நேர்மறையான சிந்தனையில் வாழ மாறும்போது அவர் மகிழ்ச்சியாக மாறுறாரு. ஒரு மனிதன் மனதளவில் மகிழ்ச்சியாக மாறிட்டாலே அவருக்கு உடல் ஆரோக்கியம் கிடைச்சிடுது. ஸோ இந்த மகிழ்ச்சியும் உடல் ஆரோக்கியமும் கிடைச்சிட்டாலே நமக்கு எல்லாருக்கூடையும் ஒற்றுமையாக வாழ நம்ம பழகிறோம். ஸோ இன்றைக்கி மனிதர்கள் நிறைய விஷயங்களை தேடி வந்து ஓடிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் கடைசியில் அவங்களுக்கு தேவையான அந்த மன மகிழ்ச்சியும் உடல் ஆரோக்கியமும் உறவுகளோட ஒற்றுமையும் கிடைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவான சதவீதம் மக்களுக்கு தான் அந்த மூணும் கிடைக்குது. ஆனால் இந்த மலர் மருத்துவம் கற்றுக்கிறது மூலியமாக நீங்கள் எல்லாருமே எப்போவுமே மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் ஒற்றுமையாகவும் வாழ முடியும். சரிங்க, இதை கற்றுக்கிறதுனால நான் எப்படிங்க மகிழ்ச்சியாக ஆரோக்கியமாக மாறுறேன் அப்படின்னு கேட்குறீங்களா? நீங்கள் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் இல்லாததுக்கு நான் ஒரு ஏழு காரணங்கள் சொல்கிறேன். அதில் ஏதாவது ஒன்றில் கண்டிப்பாக நீங்கள் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. முதலாவது, நம்ம கூட இருக்கிற நிறைய பேர்கள் வந்து எப்போவுமே பயம் அப்படிங்கிற வார்த்தையை அதிகமாக பயன்படுத்துவாங்க. நிறையா விஷயங்களுக்கு பயந்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த பய உணர்வு இருக்கும்போது நமக்கு மகிழ்ச்சியும் இருக்காது, ஆரோக்கியமும் குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். அதுக்கடுத்து வந்து உறுதியற்ற தன்மையில் சில மனிதர்கள் நம்ம கூட இருப்பாங்க. ஒரு வேலையை அவங்களால தெளிவாக செய்ய முடியாது, ஆரம்பிக்க முடியாது. அவங்க வந்து ஒன்று காலம் தாழ்த்துவாங்க, இல்லை முடிவெடுக்க முடியாமல் கஷ்டப்படுவாங்க. இது வந்து இரண்டாவது வகை. மூன்றாவது வகை மனிதர்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிகழ்காலத்தில் எப்போவுமே இருக்க மாட்டாங்க. ஒன்று, கடந்த காலத்தில் தான் பாதிக்கப்பட்ட விஷயங்கள், தான் இழந்த விஷயங்களை வச்சு பேசிகிட்டு இருப்பாங்க. இல்லைன்னா எதிர்காலத்தை பற்றின ஒரு கவலையில் இருப்பாங்க. நாலாவது வந்து நம்ம கூட இருக்கும்போது அவங்கள ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம், தனித்துவமாக தெரிவாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று அதிகமாக பேசிக்கிட்டே இருப்பாங்க, இல்லைன்னா அவசரப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க, இல்லைன்னா அதிகமாக பேசவே மாட்டாங்க. இது வந்து நாலாவது வகை. ஐந்தாவது வகை என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுடைய உணர்வுகளை வந்து அவங்களால சரியாக பயன்படுத்த தெரியாது. ஒன்று அதிகமாக மற்றவங்ககிட்ட காமிச்சிருவாங்க, இல்லைன்னா தானுக்கு என்ன தோணுதோ அதை கண்ட்ரோல் பண்ணி வச்சுட்டு கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அடுத்து ஆறாவது வகை என்னன்னு கேட்டிங்கன்னா, எப்போவுமே இவங்க தன்னை பற்றி கவலைப்பட மாட்டாங்க, தனக்காக எதுவுமே செய்ய மாட்டாங்க, மற்றவங்களுக்காக மற்றவங்களுடைய குணத்தினால இவங்க பாதிக்கப்பட்டுட்டு இருப்பாங்க. அடுத்து கடைசியாக ஏழாவது வகை மனிதர்கள் வாழ்க்கையில் எப்போவுமே ஒரு பிடிப்பில்லாமல் ஒரு விரக்தியில் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்க வாழ்க்கையில் இவ்வளவு நாள் சந்தித்த விஷயங்களை அதிகமான விஷயங்கள் தோல்விகளும் ஏமாற்றங்களும் நோய்களும் தான் இருக்கும். அதனால இவங்க மீதமுள்ள வாழ்க்கையும் இதே மாதிரி தான் நம்ம வாழ போகிறோங்கிற மாதிரி வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இந்த ஏழு வகை மனிதர்களுக்கு ஒவ்வொரு நாளும் வரக்கூடிய முப்பத்தி எட்டு வகையான எதிர்மறை எண்ணங்களை தான் நீங்கள் இந்த மலர் மருத்துவம் மூலயமா கற்றுக்க போகிறீங்க. முப்பத்தி எட்டு எதிர்மறை எண்ணங்களில் நீங்கள் எத்தனை எண்ணங்களை இன்றைக்கி வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்களோ அதுதான் உங்களுடைய ஆரோக்கியத்துக்கும் உங்களுடைய மன அமைதிக்கும் தடையாக இருக்கக்கூடியது. ஸோ இந்த முப்பத்தி எட்டில் நீங்கள் ஒவ்வொருத்தரும் எத்தனையில் பாதிக்கப்பட்டிருக்கீங்க, அதிலிருந்து எப்படி வெளியே வர்றது, அதுக்கு இந்த மலர் மருத்துவத்தை எப்படி நீங்கள் பயன்படுத்துறது அப்படிங்கிற வழிகாட்டுதலும் உங்களுக்கு இந்த மலர் மருத்துவம் மூலியமா கிடைக்க போகுது. நண்பர்களே, இந்த நல்ல வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் எல்லாரும் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் ஒற்றுமையாகவும் வாழணும் அப்படிங்கிறதான் எங்களுடைய ஆசை. இந்த ஆசையை நீங்கள் கண்டிப்பாக நிறைவேற்றுவீங்கன்னு நம்புகிறோம். வாழ்த்துக்கள், நன்றி.
வீட்டிலிருந்து குறைந்த நேரத்துல ஒரு வைத்தியம் கத்துக்கணும்னா அது ஃப்ளவர் மெடிசன் அப்படிங்கிற மலர் மருந்துகள். ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம், மொத்தம் அஞ்சு நாள். வெறும் பத்து மணி நேரத்துல வீட்டிலேருந்து எங்கேயும் நீங்க வெளியே வராம ஆன்லைன் மூலமா வீட்லயே உட்காந்துட்டு பத்து மணி நேரத்துல நீங்க ஃப்ளவர் மெடிசன் அப்படிங்கிற மலர் மருந்தை கத்துக்க முடியும். அதுக்காக நான் ஒரு வகுப்பு ஏற்பாடு பண்ணியிருக்கிறேங்க. பிப்ரவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி முதல் பதினாறாம் தேதி வரை, மாலை ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரை, அஞ்சே நாள், டெய்லி ரெண்டு மணி நேரம். ஹீலர் மைதீன் பாஷா அப்படிங்கிறவர் இந்த வகுப்பு நடத்துவார். ஆமாங்க, நீங்க மலர் மருந்து கத்துக்கிட்டீங்கன்னா ஒண்ணு உங்களுக்கு இருக்கிற நோய்க்கு நீங்களே மருந்து கொடுத்துக்கலாம் குறைந்த செலவுல. அடுத்து உங்க சொந்தக்காரங்க, தெரிஞ்சவங்க, நண்பர்களுக்கு நீங்க கொடுக்கலாம். ஒருவேளை விருப்பப்பட்டீங்கன்னா இன்னும் சில விஷயங்களெல்லாம் நீங்க செஞ்சுட்டு நீங்க அதை நீங்க வந்து ஒரு வாழ்வாதாரமா நீங்க எடுத்து நடத்தலாம். எனவே நண்பர்களே, மலர் மருந்து ஐந்தே நாள், தினமும் ரெண்டு மணி நேரம், பிப்ரவரி மாதம் பனிரெண்டாம் தேதி முதல் பதினாறாம் தேதி வரை, மாலை ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரை கற்றுக்கொள்ளுங்கள். இந்த வகுப்புக்கு நீங்க கலந்துக்கணும்னா இதற்கு கட்டணம் எழுநூத்தி ஐம்பது ரூபாய். நீங்க ஆன்லைன் மூலமா புக் பண்ணிட்டு தான் கலந்துக்கணும். அனாட்டமி தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்ல ஈவெண்ட் பேஜில் நீங்க ஆன்லைன் மூலமா புக் பண்ணிட்டு வரலாம். ஒருவேளை இந்த ஆன்லைன் விஷயமெல்லாம் தெரியாதவங்க இருந்தால் மட்டும் eight double two zero double six seven one two ஜீரோங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு புக் பண்ணிட்டு வாங்க. ஐந்து நாளில் ஆன்லைன் மூலமாக மலர் மருந்து அப்படிங்கிற ஃப்ளவர் மெடிசன் கற்றுக்கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.